அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம கடைகளில் ஸ்வீட்ஸு இல்லைன்னா பிரியாணி அந்த மாதிரிலாம் வாங்குறப்போ இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் தான் வரும். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையுமே நமக்கு தூக்கி போடுறதுக்கே மனசு வராது. நம்ம மோஸ்ட்லி இதை எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, ஃப்ரிட்ஜில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தானே யூஸ் பண்ணுவோம். அதையும் தாண்டி நம்ம வீட்டுக்கு ரொம்பவே தேவையான முறையில் இந்த பாக்ஸை என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்காங்கன்னா சொல்லவே வேணாம், வீடு பூரா இந்த மாதிரி ஜாமானம் இறஞ்சுதான் கிடக்கும். அதுலேயும் இந்த மாதிரி குட்டி குட்டி டாமினோஸ் இது எல்லாமே வந்து நம்ம கூட்டும் போது முதல் கொண்டு குப்பையில் வந்துக்கிட்டே இருக்கும். எதுக்குன்னா இது வந்து நம்ம வாங்குறப்போ அழகாக ஒரு கவரில் வரும். பட் அது வந்து ரெண்டே வாட்டியில் கிழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும் இல்லையா? அதுக்கு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர்ஸில் போட்டு வச்சுருங்க. பொதுவாக நம்ம ஏதோ ஒரு பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். பட் எல்லா ஜாமானத்தையும் ஒரே மாதிரி ஸ்டோர் பண்ணாமல் குட்டி குட்டி கண்டெய்னர்ஸில் வந்து தனியாக செப்பரேட் பண்ணி வைங்க. இப்போது இந்த உட்டன் ஆல்ஃபபெட்ஸ் இருக்குல்ல, ஏபிசிடி, இது எல்லாத்தையுமே வந்து தனியாக ஒரு சின்ன பாக்ஸில் போட்டிருக்கேன். அது இல்லாமல் பிளாஸ்டிக்கில் இருக்க ஆல்ஃபபெட்டு, நம்பர்ஸ் இது எல்லாத்தையுமே இன்னொரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி இருக்கிற கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்க விளையாடுறப்போ மொத்தமாக எல்லா ஜாமானத்தையும் எடுத்து போட்டால் அதுங்களுக்கு எதை எடுத்து விளையாடுறதுனே தெரியாமல் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி டாய்ஸ் எல்லாம் தனித்தனியாக பிரித்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்து விளையாட வைக்கலாம். அவங்க ஆர்வமாக விளையாடுவாங்க. அதையும் தாண்டி விளையாண்டு முடிச்சுட்டு அவங்களே எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்களை வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கிறதுக்கு இது இந்த ஐடியா வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியாவை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் டூ, இப்போது நான் வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸாக எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம மொத்தமாக கடைகள்லாம் வாங்குவோம் இல்லையா, அப்போ கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் கடைகளில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு தருவாங்க. இதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, அந்த டாய்ஸ்லேயே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய டாய்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அது வந்து செட்டாக இல்லைனாலும் ரேண்டமாக அங்கேயும் இங்கேயும் குழந்தைங்க வந்து இறச்சி வச்சுருப்பாங்க. நம்ம இதை வந்து அட்டைப்பட்டியில் அப்படி இப்படின்னு போட்டு வச்சுருந்தோம்னாலுமே அது சீக்கிரம் தூசி அடைஞ்சிட்ருக்கும். பிள்ளைங்க இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து விளையாடவும் மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ ஒவ்வொன்றும் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க எடுத்து விளையாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பியுமே அதை அள்ளி வைக்கிறதுக்கு நீங்களாக இருந்தாலுமே சரி, இல்லை குட்டீஸ்க்குமே சரி, எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டாய்ஸ் எடுத்து விளையாடுறேன்னு சொல்கிறப்பவே விளையாண்டுட்டு திருப்பி பாட்டில் அதே மாதிரி போட்டு வச்சிடணும் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களுமே வந்து கரெக்டாக அதை செஞ்சுருவாங்க. நமக்கு வேலை மிச்சமாகும். குழந்தைங்களும் கொஞ்சம் சின்ன வயசுலேருந்தே எல்லாத்தையும் எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுக்கணும், அம்மாவுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு வர்றதுக்கு இந்த ஐடியா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியாவை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐடியா நம்பர் த்ரீ. இப்போ நம்ம செய்ய போகிற ஐடியாவுக்கு இந்த மாதிரி சதுரமாக இருக்க மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க பாக்ஸோட லிட்டு வந்து நல்லா டைட்டாக மூடுற மாதிரி இருக்கணும். லூஸாக இருக்க மாதிரி இருந்தால் இந்த ஐடியா ஒத்து வராது. ஏன்னா இந்த ஐடியாவுக்கு நம்ம எந்த க்ளூவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ மூடி வந்து நல்லா ஃபிட்டாக இருக்க மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு டப்பாவை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் போர்ஷன் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரேண்டமாக ரொம்ப மார்க் பண்ணிட்டு கூட எடுக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு நமக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் போதும். கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த மூடியில் என்ன செய்ய போகிறோன்னா, கீழாக கொஞ்சமாக ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இப்போ நான் காமிக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் கீழே வந்து அந்த போர்ஷனை விட்டுட்டு இடையில ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பணியார கருது இல்லைன்னா கோனூசி வச்சு ஹீட் பண்ணிவிட்டு மேலே ஒரே ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. ஆணியில் மாட்டுற மாதிரி இருந்தால் போதும். சின்னதாக ஒரு ஓட்டை மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம முன்னாடியே கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பாக்ஸ், அதை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி மூடி விட்டீங்கன்னா அது நல்லா கிளிப் மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கும். இதுக்காக தான் நான் முன்னாடியே சொன்னேன் டைட்டாக இருக்க மாதிரி பாக்ஸ் எடுங்கன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், நான் கீழே கூட ஆட்டி காமிக்கிறேன், விழுகாது. இது நீங்கள் வேணுங்கிற மாதிரி மேலே ஏற்றி இறக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் க்ளூ வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஸ்டிஃபாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கோங்க. பட் தேவைப்படாது. நம்ம டைட்டான பாக்ஸ் எடுத்திருந்தா அது விழுகவே விழுகாது. இங்கே பாருங்கள், நான் எத்தனை வாட்டி வேணாலும் ஆட்டி காமிக்கிறேன். இப்போ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம முன்னாடியே ஒரு ஹோல் போட்டோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி ஒரு ஆணியில் மாட்டி விட்டுருங்க. இதை வந்து ஒரு சூப்பரான ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். என்னென்னா நம்ம ப்ரெஷ் ஹோல்டராக யூஸ் பண்ணலாம். வாஷ் பேசின் பக்கத்தில், சிங்க் பக்கத்துலலாம் இந்த மாதிரி நீங்கள் அதில் ப்ரெஷ்ஷு பேஸ்டெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். கீழே எதுக்கு கட் பண்ணியிருக்கோன்னு கேட்டால் அதுதாங்க ரொம்பவே சூப்பரான ஐடியா. அதில் நீங்கள் டவலை இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் வாஷ் பேசின் பக்கத்தில் இருக்கப்போ டவல் ஹேங்கர்னு ஒன்று தேவைப்படும் இல்லையா, அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு டவலை போட்டு விட்டுட்டிங்கன்னா நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த டவல்லையே ஹேண்டையும் நல்லா தொடச்சி விட்டுக்கலாங்க. இது பார்க்கறதுக்குமே நீட்டாக இருக்கும். நம்ம செஞ்சது மாதிரியே தெரியாது. இதுக்குன்னே கடையில் வாங்கி வச்ச ஒரு ஆர்கனைசர் மாதிரி தாங்க இருக்கும். இதோட லைஃப்மே நிறையா நாளைக்கு வரும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐடியா நம்பர் ஃபோர். இந்த ஐடியாவுக்கு இப்போ நான் ஒரே சைஸில் இருக்க ரெண்டு டப்பா எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு டப்பாவை மட்டும் இப்போ நான் காமிக்கிற மாதிரி நாலாக கட் பண்ணிக்க போகிறோம். அதாவது சென்டரில் ஒரு வாட்டி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டாக கட் பண்ணோன்னா நமக்கு நாலு பீஸ் கிடைக்கும் இல்லையா. சிம்பிளாக வந்து ஒரு பாக்கெட் நைஃப் வச்சு கட் பண்ணாலே போதும், ஈஸியாக கட் பண்ணிடலாம். இதுக்கு கத்தியை வந்து ரொம்ப ஹீட் பண்ணணும்லாம் இல்லை, பிளாஸ்டிக்னால ஈஸியாக கட் ஆகிடும். இப்போ நமக்கு இந்த மாதிரி நாலு பீஸாக கிடச்சிருக்கு. இதில் நம்ம ரெண்டு பீஸ் மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த தனியாக ஒரு டப்பா எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே இந்த மாதிரி ரெண்டு பீஸ் மட்டும் ரெண்டு கிராஸாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வைக்கிறப்போ நமக்கு அந்த ஒரு பாக்ஸ் வந்து ரெண்டு பார்ட்டிஸே கிடைக்கும். அதை விட இதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது யூஸ்மே வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அது ஸ்டிஃபாக இருக்கணுங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அடியில் கன் க்ளூ இதை ஏதோ ஒன்று நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முன்னாடி எடுத்து வச்சுருந்த அதே பொசிஷனில் ரெண்டு பீஸையும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்குங்க. இப்போ நீங்கள் இதை மூடி போட்டு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். காமனாக நம்ம எதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணலான்னு பார்த்தோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு இந்த டப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சைடில் கொத்தமல்லி ஒரு சைடில் புதினா அந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். நமக்கு தாளிக்கிறப்போ ரெண்டு டப்பா எடுக்க தேவையில்லை, இது ஒன்று எடுத்தாலே போதும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே கடையில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நாமளே செஞ்சு யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபைவ், இதுக்கு நான் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்க டப்பா தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி தலைகீழாக கவுத்துட்டு நீங்கள் வந்து சென்டரில் ஒரே ஒரு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் பாக்கெட் நைஃப் வந்து கட் பண்ணாலே ஈஸியாக கட் ஆகி வந்துடும். இது ரெண்டு பீஸாக வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நமக்கு ரெண்டு பீஸாக கிடைக்கும். இது இருக்கட்டும். இதுக்கப்புறமா ஒரு பெரிய கேலண்டர் அட்டை எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் கேலண்டர் அட்டை தான் இல்லை, நீங்கள் ஸ்டிஃபாக இருக்க மாதிரி எந்த அட்டை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பட் கேலண்டர் அட்டைனா உங்களுக்கு லைஃப் நிறைய நாளைக்கு வரும். அதில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு பாக்ஸை இந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்க போகிறோம். க்ளூ அப்ளை பண்ணி தான். இது வந்து நீங்கள் பொசிஷன் உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி ஒன்று கீழே ஒன்று இல்லை ரெண்டு சைடில் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒன்று கீழே ஒன்று வைக்கிறப்போ நீங்கள் கொஞ்சம் மேலே தள்ளி வச்சாதான் ரெண்டாவது இருக்கிறத யூஸ் பண்ண முடியும். ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது ஒன்று இந்த சைட்லையும் லெஃப்ட் சைட்லையும் இன்னொன்று ரைட் சைடில் கொஞ்சம் மேலே தள்ளி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்போ ரெண்டையுமே வந்து யூஸ் பண்ணலாம். நமக்கு மேலே உள்ள டிசைனுமே தெரியும் கேலண்டரில் இருக்கிறது. அதை நம்ம மறைய வேணாம்னு நினச்சோன்னா இந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த க்ளூகன் யூஸ் பண்ணி தான் ஒட்டி விட்டுக்கிறேன். நல்லா ஸ்டிஃபாக ஒட்டிடும். அந்த க்ளூ வந்து ஹீட் குறையிறதுக்குள்ளே ஒட்டி விட்டுட்டோம்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். ஹீட் குறைஞ்சிருச்சுன்னா தான் வந்து டக்குன்னு கலந்து விழுந்துடும். ஸோ நீங்கள் ஃபெவிபாண்ட் இல்லை எது வேணாலும் போட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா ஸ்டிஃபாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஆணியில் ஹேங் பண்ணி விட்டுட்டோம்னா போதும். இதை சூப்பரான ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்பூனு நைஃப் போட்டு வைக்கலாம். இல்லை நீங்கள் ஹாலில் வந்து போஸ்ட் கார்டு, பால் அட்டை, கரண்ட் பில் அந்த மாதிரி அட்டையெல்லாம் வந்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இது மாதிரி வேஸ்ட்டுன்னு வச்சுருக்க பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையும் வச்சு நம்ம வீட்டுக்கு சூப்பரான ஆர்கனைசர்ஸாக எப்படி மாற்றலான்னு சில ஐடியாஸ் பார்த்தோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வேறு எந்த பொருளெல்லாம் ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லி தேவைப்படுதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட அடுத்தடுத்த வீடியோஸில் அதையுமே அப்லோட் பண்ணுறேங்க. Thank you for watching.